Mayiladuthurai மாவட்டம் அடியாமங்கலம் கிராமத்தில் கைவிடப்பட்ட ஒஎன்ஜிசி கிணற்றில் தூர்ப்பண பணி செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அங்கிருந்து நேரலையில் இது பற்றி விளக்குகிறார் நம்முடைய செய்தியாளர் கிருஷ்ணகுமார். கிருஷ்ணகுமார், எதன் அடிப்படையில் இப்ப தூர் வார வேண்டாம்னு அந்த விவசாயிகள் சொல்றாங்க? ஒருவேளை தூர் வாராம விட்டா அது அந்த இடத்துல வேற மாதிரியான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இல்லையா? இப்ப ஒஎன்ஜிசி நிர்வாகம் என்ன செய்ய முயற்சிக்கிறாங்க?
தேவா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமான Mayiladuthurai மாவட்டத்தில் ஒஎன்ஜிசி நிறுவனம் சட்டத்துக்கு விரோதமாக துரப்பண பணிகளை மேற்கொள்வதாக மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் த. ஜெயராமன் குற்றம் சாட்டியுள்ளார். Mayiladuthurai மாவட்டத்தில் குறிப்பாக அடியாமங்கலம் என்ற பகுதியில் துரப்பண பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக அந்த கிணறானது ஏற்கனவே ஒரு 15 ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு முன்பு கைவிடப்பட்ட கிணறு. அந்த கிணற்றில் தற்போது துரப்பண பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் குத்தாலம் பகுதியில் உள்ள 8 கிணறுகளில் ட்ரில்லிங் ரிக் மூலம் சைட் டிராக்கிங் முறையில் எண்ணெய் எரிவாயு எடுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து நாம் ஒஎன்ஜிசி நிர்வாகத்திடம் கேட்டபோது அடியாமங்கலம் கிணற்றில் அந்த பணி நடைபெறவில்லை, அந்த கிணற்றை மிக விரைவில் விவசாயிகளிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும், மேலும் குத்தாலம் பகுதியில் சைட் டிராக்கிங் முறை செய்வதற்கான எந்த ஒரு தளவாட பொருட்களும் தங்களிடம் இல்லை, எனவே இது முற்றிலும் தவறான தகவல் என தெரிவித்துள்ளார்கள். இது குறித்து விளக்குவதற்காக நம்மிடம் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் உள்ளார். அவரிடம் கேட்டறிவோம். ஐயா சொல்லுங்க, இதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்லுங்க.
Mayiladuthurai அடியாமங்கலத்துல ஓஎன்ஜிசிக்கு 2 கிணறுகள் இருக்கு. இது 2015 கடுமையாக போராடி மூடப்பட்ட கிணறுகள். இப்ப திரும்ப வந்திருக்கிறாங்க. கேட்டா நாங்க அதுல உள்ள அந்த வால்வை வந்து சரி பண்ண போறோம், அப்புறம் 6 மாதத்துல நாங்க அதை மூடுவோம்னு. சாவ போற மனிதனுக்கு எதற்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லாக்கி அதுக்கப்புறம் அவனை கொல்ல போறீங்க? இப்பவே மூட வேண்டியது தானே. இந்த 2 கிணறு சட்டத்துக்கு புறம்பான கிணறுகள். தமிழ்நாடு மாசுகட்டுப்பாடு வாரியம், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையினுடைய
Mayiladuthurai யில் மூடப்பட்ட எண்ணெய் கிணறை மீண்டும் தூர்வாரும் பெயரில் தற்போது மீண்டும் எண்ணெய் எடுக்க முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஒஎன்ஜிசி விற்பனை மேலாளர் மாறனை தொடர்பு கொண்டு நாம் கேட்டபோது சில விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அவர் பேசியதை தற்போது கேட்கலாம்.
சார், அவருக்கு மட்டுமல்ல, அவர் எந்த குத்தாலத்துல எந்த கிராமங்கள்ல இந்த மராமத்து பணி நடக்கிறதோ அங்க உள்ள கிராமத்து மக்களுக்கும் அவர்களுடைய மனசாட்சிக்கும் தெரியும். துரப்பண பணிக்கும் இந்த மராமத்து பணிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. ஒஎன்ஜிசி காரைக்காலிடம் இன்றைய தேதியில் துரப்பண பணி செய்யக்கூடிய ரிக்குகளே கிடையாது. எல்லாவற்றையும் அடுத்த மாநிலங்களுக்கு அனுப்பிவிட்டோம். ஒன்றே ஒன்று மட்டும்தான் ராமநாதபுரத்தில் இருக்கிறது. அதுவும் ரிக்கு சர்வீஸ் நடந்து கொண்டிருப்பதால்.
எனவே துரப்பண பணி என்பது இப்போது நினைத்தாலும் செய்ய முடியாத ஒன்று. அதுபோக ONGC மாதிரியான ஒரு பொறுப்பு வாய்ந்த மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனம் ஒரு தமிழ்நாடு அரசின் வேளாண் அதாவது சட்டத்துக்கு பேர் என்ன சார், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு துரப்பண பணியை அடியோடு நிறுத்திவிட்டோம்.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக்கிட்டாங்க.
நிறுத்தி ஆக வேண்டும். இது வந்து நாங்க சட்டத்துக்கு புறம்பாகலாம் நாங்க செய்ய முடியாது. இவர மாதிரி பொறுப்பற்ற முறையில் வார்த்தைகளை வெளிவிட்டோ இதுவோ சொல்ல முடியாது. எங்களை மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம், மாநில கட்டுப்பாட்டு வாரியம், புவியியல் மற்றும் சுரங்கத்துறை, இத்தனை பேருடைய வழிகாட்டுதல், அவர்களுக்கு நாங்கள் செய்கிற வேலைகளை எல்லாம் சமர்ப்பித்து அவர்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த நிறுவனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர் நினைப்பது போல் இவருடைய அறிக்கைகளை படிக்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோன்றும் என்றால் இப்படியும் கற்பனை செய்ய முடியுமா என்றுதான். கொள்கை அளவிலும் முடிவு செய்துவிட்டது ONGC, தமிழ்நாட்டில் நீரியல் விரிசல் முறையில் எந்த பணியும் செய்வதில்லை என்று. எனவே அந்த அடிப்படையில் இந்த இரண்டு கிணறுகளையும் அப்படியே வைத்திருப்பதற்கு பதிலாக இவற்றை அபாண்டன் செய்து, அதாவது நிரந்தரமாக அவற்றையே எடுத்துவிட்டு அந்த நிலத்தையே மீண்டும் சரி செய்து விவசாயத்துக்கு ஏற்பட்டவாறு சரி செய்து அவர்களிடமே ரெஸ்டோர் பண்ணி விவசாயிகளிடம் திருப்பி அளிப்பது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அதற்கான முதற்கட்ட பணியாக அந்த இடத்தை சுத்தம் செய்தோம்.
ONGC சம்பவம் தொடர்பாக ONGC விற்பனை மேலாளர் கொடுத்த விளக்கத்தை கேட்டும். இது தொடர்பான கள தகவலை கொடுத்த கிருஷ்ணகுமார், உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.